ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்றைக்கி ஸ்டோரி டைமில் நான் என்ன பேசுகிறதுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன்னா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டாபிக். எஸ்டர் ஆக்டர்னு கூட சொல்ல முடியாது, ஆக்டர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பற்றி நான் என்னத்தை சொல்ல போகிறேன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். எங்கள் அப்பா வந்து அவருடைய டை ஹார்ட் ஃபேன். சிவாஜி கணேசன்னா அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். என் பொண்ணுக்கு எங்கள் அடுத்த ஜெனரேஷனுக்கு சிவாஜி கணேசனுடைய அருமை பெருமைகள்லாம் தெரியாமல் போயிடுமோ அப்படிங்கிற பயத்தில் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே சிவாஜியோட படத்தெல்லாம் பார்க்க வைப்பார். அப்போ தமிழ் புரியாதப்போவே, அப்போல்லாம் நாங்கள் வந்து அவுட் ஆஃப் தமிழ்நாடுல தான் இருந்தோம். அதனால் தமிழ் பேசுகிற கம்யூனிட்டி இருக்கிற ஏரியாவில் கூட நாங்கள் எங்கள் வீடெல்லாம் இல்லை. அப்போ வந்து அப்பா சினிமா, சிவாஜி கணேசன் சினிமா நிறையா போட்டு காமிச்சு தான் என் பொண்ணுக்கு வந்து தமிழ் கற்றுக் கொடுக்கறதுக்கு ஆரம்பித்தார். முக்கியமாக அந்த பழைய காலத்து வீர வசனங்கள் இருக்கிற நிறையா படங்கள்லாம் வந்து அவர் போட்டு காமிப்பார். ஸோ எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, அவர் ஒரு மறைக்கப்பட முடியாத, மறுக்கப்பட முடியாத சினிமாவினுடைய ஒரு அங்கம். எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவினுடைய ஒரு அங்கம்னு சொல்லலாமா தெரியல, சினிமாவினுடைய ஒரு அங்கம். இது எதுக்கு நான் இன்னைக்கு சொல்கிறதுக்கு எடுத்துட்டேன்னாக்கா, எனக்கு கொஞ்சம் பேர் மெசேஜ் பண்ணியிருந்தா, மொபைல் பார்த்துட்டே இருக்கிறத தவிர வேறு ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைம்மா, வயசாகிடுத்து, ஏதானும் இப்படியே மொபைலில் பார்த்துட்டே இருந்தாக்கா ஒரு அந்த டைம் பாஸ் ஆகின்னு இருக்கு. இல்லைன்னா குழந்தைகளுக்கு ஃபோன் பண்ணி பேசுறது, நீ என்ன பண்ணுற, நீ இங்கே வச்சியா போனியானா அவளுக்கு பெருசாக பிடிக்கிறது இல்லை. நம்ம நம்ம லிமிட்டில் இருக்கலான்னு தோன்றுறது. அப்போ நம்ம என்ன பண்ணுறது, படிக்க முடியல, வயசாகிடுத்து, கண்ணு கொஞ்சம் பார்வை ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அதனால ஸ்க்ரீனிங் பரவாயில்லன்னு நாங்கள் பண்ணின்னு இருக்கோம். அப்போ கண்டதும் வருது, அது என்ன பண்ணுறதுன்னு அதுலேயும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. நான் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப டயர்டாக இருந்தேன். ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டு தேவைன்னு தோணித்து, அதனால் திருவிளையாடல் படம் யூடியூப்பில் போட்டு பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு கொஞ்சம் மைண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, போய் தூங்கினேன். எஸ்பெஷலி அந்த தர்மியும் சிவபெருமானும் சொக்கநாதரும் பேசிக்கிறத ரிப்பீட்டடாக ஒரு 4 தடவை பார்த்தாலே நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிடுவோம்னு நினைக்கிறேன். யூஸ்வலி எனக்கு வந்து இந்த ஜெனரேஷன் எங்கள் அப்பா மாதிரி சிவாஜி கணேசனை மறந்துடக்கூடாதுங்கிறதுனால எவ்ரி இயர் நான் தமிழ்நாடுல எப்போல்லாம் வந்து வேலை பார்த்தேனோ அப்போல்லாம் ஆனுவல் டேஸில், ஆனுவல் டே பண்ணும்போது ஏதாவது ஒரு சிவாஜி கணேசனுடைய தாக்கம் வந்து ஒரு ட்ராமாவில் இருக்கிற மாதிரி பார்த்துப்பேன். ஒன்று வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆஷ்துரை டைலாக் இருக்கும், இல்லைன்னாக்கா தர்மியும் சொக்கநாதரும் டைலாக் இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது சிவாஜி கணேசனுடைய வீரவசனங்கள் வர மாதிரியான ஏதாவது ஒரு கட்டத்தை ட்ராமா பிளேயில் நான் வச்சுப்பேன். எப்படி நம்ம ஷேக்ஸ்பியர் ட்ராமா இங்கிலீஷில் போடுறது ரொம்ப பெருமையாக எடுத்துக்கிறோமோ, எனக்கு அந்த மாதிரி சிவாஜி கணேசனோட இந்த பிட்ஸ் எடுத்து பண்ணுறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். அதை நான் வந்து குழந்தைங்க கம்பேரிங் பண்ணும்பொழுதே அவளுக்கு இது எவ்வளோ பெருமைக்குரிய விஷயங்கிறத அது இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு we will do this ட்ராமான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி தான் குழந்தைகள் யூடியூப்பில் போய் பார்க்கும். நமக்கே தமிழில் நிறைய உச்சரிப்புகள் வந்து நம்ம மிஸ் பண்ணி மாற்றி மாற்றி சொல்கிறோம், இன்க்ளூடிங் மீ பண்ணுறோம் இல்லையா? அது நமக்கு எங்கேயாவது யாராவது பேசி கிளாரிட்டி இருக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம சாலமன் பாப்பையா சார் பேசினது நிறைய வீடியோஸ் எல்லாம் வருது. ஆனால் அதை வந்து மதுரை தமிழ் காமனாக ஒரு தமிழில் உச்சரிப்பெல்லாம் நன்னா இருக்குது யாருக்காவது அப்படின்னா, யாரதாவது நம்ம பார்க்கலான்னா சிவாஜி கணேசன் தான் அவ்வளோ உச்சரிப்பு பிரமாதமான, அதாவது எந்த இடத்துல ஏற்றி எந்த இடத்துல இறக்கணும், அதுக்கான அளவுகோல் என்ன, ஒரு ஒரு வார்த்தைக்கும் அந்த உதடு அசைவு அதை எந்த அளவுக்கு கொடுக்கணும், இது இத்தனை பர்ஃபெக்ஷனும் அவர் ஒருத்தருக்கு தான் சரஸ்வதி தேவி கடாட்சம் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். ஸோ அந்த விதத்தில் எனக்கு வந்து தமிழ் நன்னா பேசுகிறதுக்கு கற்றுக்கிறதுக்கு அவருடைய படங்கள் கூட ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம் அப்படின்னு தோன்றுறது. சம்மந்தம் இல்லாமல் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. நிஜமாவே அவ்வளோ நல்ல தமிழ், அதாவது நிறுத்தி நிதானமாக கோபத்தில் கூட தமிழை கொச்ச கொச்சோன்னு பேசாமல் நிறுத்தி நிதானமாக அதனுடைய மாத்திரை அளவுகோலோடைய அழகாக பேசி டைலாக் டெலிவரி பண்ணியிருப்பார். நான் நினைக்கிறேன் மற்ற இண்டஸ்ட்ரி பற்றி சொல்கிறதுக்கு எனக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. I don't have any part in it. என்னோட எஜுகேஷ்னல் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் பாடத்திட்டத்தில் கூட எங்கேயோ ஒரு இடத்துல இப்படி ஒரு மகுன்னத்தமான ஒரு நடிகர் நம்ம நாட்டோட சொத்து அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு லெசனாவது ஏதாவது ஒரு கிளாஸில் மிடில் ஸ்கூல்லையோ ஹை ஸ்கூல்லையோ தமிழ் பாட புத்தகத்துலையாவது எதுலையாவது வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். பார்க்கலாம், யாரானும் சிவாஜி ரசிகர்கள் யாராவது கல்வித்துறைக்கு வந்தான்னாக்கா ஏதாவது பண்ணுறாளான்னு தெரியல. பட் இவாளுக்கு நான் சொல்ல நினச்ச மெசேஜ் வந்து, எத்தனையோ படங்கள் சிவாஜி படங்கள் இருக்குது. சில சமயம் இப்போல்லாம் வந்து அதெல்லாம் வந்து ஓவர் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ரேட்டிங் பண்ணுறா. ஓவர் ஆக்ஷன் பண்ணணும்னா சிவாஜியை மிஞ்ச முடியாது, நீ சிவாஜியை மிஞ்சி ஓவர் ஆக்ஷன் பண்ணுற அப்படின்னு எல்லாம் கூட ஆற்றுல கிண்டல்லாம் பண்ணுவாள். ஓ, சிவாஜியே பிச்சை வாங்கணும் வந்துட்ட, நீ அப்படி ஓவர் ஆக்ஷன் பண்ணுற, இப்படிலாம் கூட கிண்டல்லாம் பண்ணுவாள். There could be some movies where he had to do that theatrical dramas. இப்போ நம்ம பரதநாட்டியமே ஆடுறோம், ஏ இங்கே வா அப்படின்னு சொல்கிறத, ஏ இங்கே வா நான் சொல்கிறோம், இங்கே வா அப்படின்னு தான் சொல்கிறோம். அது கொஞ்சம் அந்த ஸ்டேஜுக்கு அந்த ஓவர் ஆக்ஷன் தேவைப்படுறது போல இருக்குது. அது அந்த ஜெனரேஷனுக்கு நீடாக இருந்திருக்கு. அதை வந்து ஒரு ஓவர் ஆக்ஷன் நினச்சி ஒதுக்கி வைக்காமல், இப்போ என்ன ஷேக்ஸ்பியர் இங்கிலீஷா இன்றைக்கி எல்லாரும் பேசின்னு உட்காண்ட்ருக்கா? இல்லை இல்லையா? அந்த இங்கிலீஷை போற்றி ஒரு பொக்கிஷமாக பாதுகாக்கணுங்கிறது அந்த கம்யூனிட்டிக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா? அது மாதிரி இந்த ஸ்டேஜ் ஆக்டிங்கை ஸ்க்ரீன் ஆக்டிங்காக கன்வெர்ட் பண்ணினவர் எனக்கு தெரிஞ்சு சிவாஜி கணேசன். அதையும் ஒரு பொக்கிஷமாக நம்ம வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். சும்மா கிண்டல் பண்ணிட்டு தூக்கி போட்டுட்டு போகாமல் அந்த கண்ணோட்டத்தில் நீங்கள் பார்த்தேன்னாக்கா ஒரு லெஜண்டோட மூவி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். எனக்கு மரியோ புசோவோட காட்ஃபாதர் பார்க்கும்போது அந்த காட்ஃபாதராக சிவாஜி கணேசன் நடிச்சிருந்தா இன்னும் அதாவது இந்த ஃபிசிக்கல் ப்ரெசன்ஸே எப்படி இருந்திருக்குங்கிற ஒரு ஆசை எப்போவுமே அப்படி பார்த்துருக்கணும்னு ஒரு ஆசை உண்டு. மேபி I don't know, அந்த மாதிரி நான் நினச்சிருக்கேன். யாருக்காவது என்ன பண்ணுறது தெரில, பொழுது போல் போர் அடிக்கிறது, ஸ்க்ரீனிங் தான் ஒரே வழி, வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு யாருக்காவது தோணித்துன்னா ஸ்க்ரீனிங்கையே நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம மனசை லேசாக்கிற மாதிரி நம்ம மனசை சந்தோஷப்படுத்த மாதிரி பார்க்கணுன்னாக்கா நிறைய இருக்குது யூடியூப்பில் சிவாஜி கணேசன் மூவிஸ். இல்லை நீங்கள் பழசு ஏதாவது எடுத்து போட்டு பார்த்துக்கணுன்னாலும் பார்த்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க, you will enjoy. Namaskar.